வாஷிங்டன் போஸ்ட் இந்த ஊடகத்தை பற்றி நமக்கு தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டோம். இந்த வாஷிங்டன் போஸ்ட்டில் கண்டிப்பாக கார்ட்டூன் அப்படிங்கிறது ஒருத்தர் வரைவார்ல. நம்ம ஊரில் இதே மாதிரி நிறைய கார்ட்டூனிஸ்ட் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. கார்ட்டூன் அப்படிங்கிறது ஒரு ஆகச்சிறந்த கலைகளில் ஒன்று. நம்ம நினைக்கக்கூடிய விஷயத்த ரொம்ப சிரிக்கக்கூடிய விதமாகவும் சிந்திக்கக்கூடிய விதமாகவும் வரையக்கூடிய ஒரு விதமான கலை வடிவம் தான் இந்த கார்ட்டூன். அப்போ இந்த கார்ட்டூனை வச்சு ஒரு நபரை கொச்சப்படுத்தலாம், அதே நபரை ரொம்ப உயர்த்தியும் காண்பிக்கலாம். இந்த கார்ட்டூன் வாஷிங்டன் போஸ்ட்டில் இதே மாதிரி ஒரு கார்ட்டூனிஸ்ட் இருக்கார். அவர் ஜெஃப் பெசஸ் அவர்களையும் டொனால்டு ட்ரம்ப் அவர்களையும் பற்றி ஒரு கார்ட்டூன் அப்படிங்கிறத வரைகிறார். அப்படி வரைந்ததை ரொம்ப சீனியர் கார்ட்டூனிஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வரைந்த அந்த கார்ட்டூனை வாஷிங்டன் போஸ்ட்டில் அவர் பிரசுரிக்க சொல்கிறாரு, பப்ளிஷ் பண்ண சொல்கிறாரு. அதை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. என்னடா என் வேலைக்கு மதிப்பு இல்லைன்னா நான் ஏன் இங்கே வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த வேலையை உதறி தள்ளி வந்திருக்காரு அந்த கார்ட்டூனிஸ்ட். இதை ஏன் நான் உங்ககிட்ட ஒரு செய்தியாக வந்து சொல்கிறேன்னா, பொதுவாக இங்கே நம்ம இந்தியர்கள் என்ன வேலை செஞ்சாலும் சரி, அங்கே ஏதாவது ஒரு ரிஜெக்ஷன் நடக்குது அப்படின்னா அந்த ரிஜெக்ஷனை நம்ம அக்செப்ட் பண்ணுவோம். அது ஈவன் பொலிட்டிக்ஸாக இருக்கட்டும், நார்மல் லைஃபாக இருக்கட்டும், ஸ்டடீஸாக இருக்கட்டும், இங்கே எல்லாத்துலேயுமே ரிஜெக்ஷன் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். பட் ஒரு ரிஜெக்ஷன் அப்படிங்கிறது நம்முடைய ஹார்ட் ஒர்க்கை அவங்க அந்த ஒர்க்காகவே பார்க்கலை, இல்லை அந்த இடத்துல நமக்கு மதிப்பே இல்லை, மரியாதையே இல்லைன்னா அந்த இடத்துல மறுபடியும் வேலை செய்கிறது வெறும் வேஸ்ட். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறேன், அந்த ஒர்க்கில் உண்மைத்தன்மை இருக்குது, அந்த உண்மைத்தன்மை உங்களுக்கு பிடிக்கலைன்னா அங்கே நான் ஒர்க் பண்ணிட்டு அந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறத அந்த கார்ட்டூனிஸ்ட் காண்பித்து கொடுத்திருக்கிறார். இதே மாதிரியான ஒரு நிலைமை உங்கள் வாழ்க்கையிலும் வந்திருக்கும்ல. அப்போ நீங்கள் எந்த முடிவை எடுத்திருக்கீங்க, அந்த முடிவால் உங்கள் வாழ்க்கை எப்படிலாம் டேர்னிங் பாயிண்ட். சில நேரங்களில் அது ரொம்ப சூப்பரான ஒரு முடிவாக இருந்திருக்கும், சில நேரங்கள் அதை சகித்து போய் நீங்கள் அப்போ இந்த முடிவுக்கு வருந்துகிறீர்களா அப்படிங்கிற உங்களுடைய அந்த கருத்துக்கள் சிம்பிளான ஒரு கருத்து தான், பட் ரொம்ப டீப்பான யோசனை உங்களுக்கு இது தரும் அப்படின்னு சொல்கிறதுனால இந்த செய்தியை உங்கள் முன்னாடி கொண்டு கொடுத்துருக்கேன்.